அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாநகராட்சி பகுதியை சேர்ந்தவர் தான் தேவிகா. இவருக்கு 29 வயதாகிறது. இவர் காஞ்சிபுரத்தை சேர்ந்த கார்த்திக் என்பவரை 10 வருடங்களுக்கு முன்பு காதலித்து வந்தார். பிறகு அவரையே திருமணமும் செய்து கொண்டார். தேவிகா தம்பதிக்கு தற்போது ஒரு குழந்தையும் உள்ளது. ஆரம்பத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையை துவங்கிய நிலையில் தேவிகாவின் வாழ்வில் பிரச்சனைகளும் முளைத்தன. கார்த்திக் குடிக்கு அடிமையானவராக இருந்துள்ளார். குடியை விட சொல்லி பலமுறை தேவிகா அறிவுறுத்தியும் கூட கார்த்திக் கேட்கவில்லை. நாளுக்கு நாள் கார்த்திக்கின் மது பழக்கம் அதிகமாகிவிட்டதுடன் குடும்பத்தையும் கவனிக்காமலும் இருந்துள்ளார். தேவிகாவையும் அடிக்கடி குடித்துவிட்டு வந்து தகராறு செய்து அவரை அடித்து உதைத்து சித்திரவதைகளையும் செய்திருக்கிறார். இறுதியில் திருமணமாகி 3 வருடங்களிலேயே கணவரை பிரிந்து விட்டார் தேவிகா. அதன் பிறகு கடந்த 2020 தேவிகா ஒரு தனியார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அப்போது அதே கம்பெனியில் சரத்குமார் என்பவர் டிரைவராக பணியாற்றி வந்துள்ளார். ஆரம்பத்தில் தொடங்கிய இவருடைய நட்பானது நாளடைவில் வலுவானது. தேவிகாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்பவர் என்று தெரிந்தும் அவரை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்ளவும் ஆசைப்படுவதாகவும் சரத்குமார் கூறியதாக தெரிகிறது. தனித்து வாழ்ந்து வந்த தேவிகாவும் சரத்குமாரை காதலிக்க துவங்கியுள்ளார். அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் தேவிகாவும் கர்ப்பமானார். இந்த விஷயத்தை சரத்குமாரிடம் சொல்லவும் உடனே கருவை கலைக்குமாறு சரத்குமார் கட்டாயப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை தேவிகாவுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்த சரத்குமார் மறுநாள் திங்கட்கிழமை இன்னொரு பெண்ணை ரகசியமாக திருமணமும் செய்து கொண்டாராம். இதனால் அதிர்ச்சியடைந்த தேவிகா கேட்டதற்கு சரத்குமார் குடும்பத்தினர் தேவிகாவை ஆபாசமாக திட்டியிருக்கிறார்கள். சரத்குமாரால் அளவுக்கு அதிகமான ஏமாற்றத்திற்கு ஆளான தேவிகா உடனே காஞ்சிபுரம் மாவட்ட எஸ்பி ஆபீஸில் புகார் அளிக்கவும் வந்தார். அப்போது செய்தியாளர்களிடம் தேவிகா சொல்லும்போது, சரத்குமாரை நம்பி 1 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தேன், 3 பவுன் நகைகளையும் கொடுத்தேன். ஆனால் அவருக்கு நிறைய பெண்களுடன் தொடர்பு உள்ளது. இதை கேட்டதற்கு சரத்குமாரின் குடும்பத்தினர் என்னை மிரட்டுகிறார்கள். என்னை ஏமாற்றிய சரத்குமார் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். சரத்குமாரிடம் நான் இழந்த பொருட்களையும் மீட்டுத்தர வேண்டும் என்று கண்ணீருடனும் சொன்னார். பிறகு கையில் மனுவுடன் எஸ்பி அலுவலகத்தில் மனு கொடுக்க தேவிகா சென்றார். அப்போது அந்த அலுவலக வாசலிலே திடீரென அவர் மயங்கி விழுந்து விட்டார். இதற்கு பிறகு அங்கிருந்தவர்கள் ஓடி வந்து தேவிகாவை தூக்கி அவருக்கு முகத்தில் தண்ணீரை தெளித்து ஆசுவாசப்படுத்தினார்கள். பின்னர் அந்த மனுவை போலீசாரிடம் கொடுத்துவிட்டு அவர் சென்றார். மனு கொடுக்க வந்தபோது திடீரென பெண் மயங்கி விழுந்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பும் ஏற்பட்டது.
தேவிகாவும் முறைப்படி ஓரறிய சரத்குமாரை திருமணம் செய்து கொள்ளாமல் அவருடன் அடிக்கடி உல்லாசமாக இருந்து கர்ப்பமும் ஆகியிருக்கிறார். அதன் பிறகு அவனுடைய பேச்சை கேட்டு அந்த கர்ப்பத்தை கலைத்துவிட்டு மீண்டும் அவனுடன் தொடர்பில் இருந்து அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார். திடீரென சரத்குமார் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதை அறிந்து அவருடைய வீட்டுக்கே சென்று நியாயம் கேட்டிருக்கிறார். நம்முடைய நாட்டில் குடும்ப வன்முறை பெருகிக் கொண்டிருப்பதாகவும் இது தொடர்பான வழக்குகளும் அதிகரித்து வருவதாகவும் தேசிய மகளிர் ஆணையத்தில் பதிவாகியுள்ள வழக்குகளின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த குடும்ப வன்முறைகளால் இளம் வயதினரின் விவாகரத்துகளும் பெருகிவிட்டதாகவும் நீதிமன்றங்கள் கவலை தெரிவித்திருக்கின்றன. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் கள்ளக்காதல் வன்முறைகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன என்றும் கூறியுள்ளது.